உங்களை பத்தி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த எட்டுல ஒன்றை சூஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசியை வச்சு அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதே போலதான் தன்னோட விருப்பு வெறுப்பு அது சார்ந்த தேர்வுகள் பத்தி ஒரு தனிநபருடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இங்க இந்த வீடியோல எட்டு பழங்கால லட்சணைகள் இருக்கு. அதுல உங்களுடைய தேர்வை நீங்க செலக்ட் பண்ணி உங்களுடைய பொது குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, உங்களுடைய தேர்வு ஒன்றா இருந்ததுன்னா நீங்க தாராள நேர்மையான மனம் கொண்டிருப்பீங்க. இந்த லட்சணை தேர்வு செய்யறது மூலமா நீங்க வாழ்க்கையில சிறந்த விஷயங்களுக்காக போராடுவீங்க அப்படின்றது தெரிய வருது. எத்தனை பெரிய உயரத்தை அடைஞ்சாலும் கூட நீங்க ஆரம்ப காலத்துல கடைபிடிச்ச அதே சட்டத்திட்டங்களை குறிக்கோள்களை ஃபாலோ பண்ணுவீங்க. தனி மனிதரா பாக்குறப்ப உங்ககிட்ட நற்பண்பு அதிகமா இருக்கும். உங்க வாழ்க்கை மட்டும் இல்லாம மத்தவங்க வாழ்க்கையும் அழகா சிறப்பா அமைறதுக்கு செயல்படுவீங்க. சில சமயத்துல மக்கள் உங்களை தொடர்பு கொள்றதை கடினமாகவும் உணர்வீங்க. இரண்டு, உங்களுடைய தேர்வு இரண்டா இருந்தா ஒரு தனிநபராக பார்க்கறப்ப உங்ககிட்ட வசீகரம் அதிகமா இருக்கும். எதையும் பொறுப்பா செய்யறது இயற்கையாவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பண்பு. கடின உழைப்பும் நேர்மையாக இருக்கிறதும் மத்தவங்க உங்ககிட்ட விரும்பக்கூடிய செயல். உங்களுடைய குணாதிசயங்களை வச்சு மக்கள் உங்களை அதிகமா நம்புவாங்க. எதையும் வேகமா சிந்திச்சு செயல்படுவீங்க. மூன்று, உங்களுடைய தேர்வு மூன்றாக இருந்தா நீங்க செய்யக்கூடிய வேலைகள் அதிகமா கவனம் செலுத்துவீங்க. உங்ககிட்ட நிறைய சிறந்த யோசனை சிந்தனை இருக்கும். ஒரு தனிநபரா பாக்குறப்ப தனியா அமர்ந்திருக்கிறப்ப நிறைய புது புது விஷயங்களை யோசிப்பீங்க. மத்தவங்க நீங்க தனிமை விரும்பக்கூடிய நபர் அப்படின்னு நினைச்சா கூட வெகு சிலர் தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தனித்துவம் கொண்ட நபரை தெரிவாங்க. உங்களுக்கு போலியா நடிக்க தெரியாது. தார்மீக விஷயங்களுக்கு அதிக மதிப்பு கொடுப்பீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டா தனியா கூட போராடுவீங்க.
Tamil T V dot com.
நான்கு, உங்களுடைய தேர்வு நான்கா இருந்தா எதையும் நுட்பமா ஆராய்ஞ்சு யோசித்து செய்யக்கூடிய நபரா நீங்க இருப்பீங்க. தனித்துவம் கொண்ட கதாபாத்திரம் உங்களுடையது. உங்களை முழுமையா தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டை மேம்படுத்த நிறைய நேரம் எடுத்துக்குவீங்க. உங்களுக்குள்ள ஒரு கிரியேட்டிவ் நபர் இருக்காரு. அதெல்லாம் போக உணர்வு ரீதியா எல்லாருமே மதிக்கக்கூடிய உங்களுடைய குணம் மேம்பட்டு காணப்படும். ஐந்து, உங்களுடைய தேர்வு ஐந்தாக இருந்தா சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றது உங்களுடைய இயல்பு குணாதிசயம். உங்களுக்கு நீங்க விதிச்சுக்கிட்ட தனிப்பட்ட நிபந்தனையை வகுத்துக்கிட்டு அதுக்கு உட்பட்டு வாழ்ந்து வருவீங்க. தனிப்பட்ட நபரா பாக்குறப்ப நீங்க உங்க குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தூணா இருப்பீங்க. என்ன நடந்தாலும் உங்களுடைய கனவை விடாப்படியா விரட்டி பிடிக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. உங்க தைரியம், துணிச்சல் உங்க கனவுகளை ஒரு நாள் நிச்சயமா வெல்றதுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கிப்பீங்க.
ஆறு. உங்களுடைய தேர்வு ஆறாக இருந்தா உறவுகளை கட்டமைக்கிறதுல நீங்க வல்லவர். அனைவரும் நீங்க ஒரு சுவாரஸ்யமான நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை சுத்தி எப்பவுமே ஒரு நட்பு உறவு கூட்டம் இருக்கும். உங்க கூட இருக்கிறப்ப அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை மெருகேத்தி கொண்டே இருப்பீங்க. ஏழு. உங்களுடைய தேர்வு ஏழாக இருந்தா கவர்ச்சியான தன்னிச்சையான நபராக இருப்பீங்க. கேலி நகைச்சுவை நிறைந்த குணாதிசயம் கொண்டிருப்பீங்க. எல்லோரையுமே சந்தோஷப்படுத்துறது, சிரிக்க வைக்கிறது நீங்க வாங்கிட்டு வந்த ஒரு வரம். உங்களுடைய உற்சாகத்துக்கு ஒரு எல்லையே இருக்காது. உங்களோட பழகக்கூடிய நபர்கள் கிட்ட உங்க Personality எதிரொலிக்கும். எட்டு. உங்களுடைய தேர்வு எட்டாக இருந்தா எதையுமே நேர்மறையா சிந்திக்கக்கூடிய மனம் உங்களுடையது. இந்த வாழ்க்கை ஒரு வரம். அதன் இயக்கத்துல முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. வாழக்கூடிய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சது, சாதிச்சது இதெல்லாம் கண்டு பெருமை அடைவீங்க. எந்த கருத்தா இருந்தாலும் வெளிப்படையா நண்பர்கள், உறவினர்கள் முன்னாடி சொல்லிடுவீங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.